வணக்கம். நான் யாரென்று கேட்டால் நாமக்கல் மாவட்டத்தைச் சார்ந்த போயரின் தலைமையை காக்கும் பீமநாயக்கனூர் என்னும் பெரிய கிராமத்தில் வசித்து வரும் ராமன் போயனின் மகன் செல்வராசு அவர்களின் மகள் தமிழரசி பேசுகிறேன். இந்த விழாவின் காரணமாக சில வார்த்தைகள் உங்களுடன் உரையாடக் கொள்ள வந்திருக்கிறேன். மக்கள் ராஜ்யம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவையின் மாண்புமிகு இனமான போராளி வீரமிகு பி ஆர் சிவசாமி ஐயா அவர்களையும் டாக்டர் வடிவேல் பிஜி ஐயா அவர்களையும் மாநில பொதுச் செயலாளர் மற்றும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். தங்கள் நல்வரவை பெரிதும் விரும்பும் நல்வழி காட்டிய தாத்தா பாட்டிகள், அடையாளம் காட்டிய அப்பா அம்மா, அன்பு நிறைந்த பெரியம்மா பெரியப்பா, சிந்திக்க வைக்கும் சித்தப்பா சித்திகள், மதிப்பிற்குரிய தாய் மாமன்கள், பாசம் நிறைந்த மாமன் அத்தைகள், அக்கறை காட்டிய அண்ணன் அண்ணிகள், ஆசை காட்டிய அக்கா மாமன்கள், விளையாடி மகிழ்ந்த மச்சான் மச்சினிகள், அன்பு படைத்த சம்மந்திகள், நெஞ்சில் நிறைந்த நண்பர்கள், கொஞ்சி விளையாடும் மழலைகள் அனைவரையும் இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். விழாவின் நோக்கம் தமிழ்நாடு ஆகிய நம் தாய்நாட்டில் மனித சமுதாயத்தின் அடிப்படை அழகாக இருப்பதே குடும்பமாகும். அந்த குடும்பத்தின் ஒன்றானதான் நம் மக்கள் ராஜ்யம் கட்சி ஆகும். நம் சமுதாயம் மறுமலர்ச்சி அடைய வேண்டும். அதற்கு நம் இனமான சொந்தங்கள் அனைவரும் வியர்வை சிந்தி உழைக்க வேண்டும். சங்க காலத்திலேயே ஆண்மைய சமூகத்தில் இது வலுவாக வேரூன்றி பரவலாகி மக்கள் ராஜ்யம் எனும் போயன் சங்கங்கள் இன்று இதன் மூலமாக வெளிக்காட்டப்படுகிறது. பெருமை நிறைந்த மக்களுடன் சுற்றத்தோடு சேர்ந்து இன்னும் பல ஆயிரம் சந்ததிகள் உருவாக்கப்படும் என்று வார்த்தைக்கு விடைபெற்று நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் ராஜ்ஜியம் கட்சியின் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் பி ஜே அவர்களை வீரமங்கை அவர்களுக்கு பொன்னாடை செலுத்துகிறார்.